ஓர் அற்புதமான காதல் தோல்வி பாடலை தான் உங்களுக்கு காணொளி பதிவாக வழங்க இருக்கிறேன். அந்த பாடல் என்பதுனா அதாவது 80களில் இலங்கை வானொலியில தொடர்ந்து அது ஒளிபரப்பாயிட்டே இருக்கும். அந்த பாடல் வந்து பல லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு, காதலித்து பிரிந்த மனிதர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு மிக பெரும் ஒரு இதமான ஒரு பாடலாக அமைந்து அவர்களுடைய சோகத்தை ஆற்றுப்படுத்துவதாய் அமைந்த பாடல் அது. ஒரு மூடன் கதை சொன்னால் என் கதை அதுதான்ன்ற பாடல். இந்த பாடல் வந்து இளையராஜா இசையமைத்திருப்பாரு. நெஞ்சிலாடும் பூ ஒன்றுன்ற படமான அந்த படம் வெளியே வரல. அதனுடைய அந்த பாடலை வந்து மலேசியா வாசுதேவன் ஒரு அற்புதமான குரல்ல பின்னி எடுத்திருப்பார். அது என்ன காரணம்னா அவருடைய குரல் வந்து அப்படியே ஒரு சோகத்தின் வடிவாவே அந்த குரல் நேச்சுரலா பொருந்தும். அது அந்த ஒரு சோகத்துக்கான அட்மாஸ்பியரை அமைக்கணும்னு சொன்னா அதுக்கான மியூசிக்கல் நொட்டேஷன் இளையராஜா பிரமாதமா பண்ணியிருப்பாரு. அதே போல மலேசியா வாசுதேவனுடைய குரலும் அதுல அழகா அமைஞ்சிருக்கும். மொத்த அந்த சோக சுவையை வந்து நமக்கு அப்படியே அந்த நாஸ்டாலஜியை வந்து அப்படியே கொண்டு போய் கொடுக்குற மாதிரி இருக்கும். அவ்வளோ அற்புதமான பாடல் அது. அது மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, ஏன் காதல் பாடல்கள் காலம் கடந்து நிற்கின்றன? அதாவது குறிப்பா பழைய பாடல்கள்லாம் வந்து ரொம்ப காலங்கள் கடந்து நிற்பதற்கான காரணம் அந்த பல தோல்விகளை நம்ம சந்திக்கிறோம் நம்ம லைஃப்ல. கேம்ஸ்ல நிறைய கேம்ஸ் தான் நமக்கு முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் டேஸ்ட் ஆஃப் டிஃபீட், முதல் தோல்வியை நமக்கு சுவையா கொடுக்கறது எதுனா கேம்ஸ் தான். அதில் கண்டிப்பா ஏதாவது எந்த கேம் எடுத்தாலும் அந்த தோல்வின்றது நிச்சயம், ஒரு சாதாரண விளையாட்டுல இருந்தாலும். அப்போ அதை நம்ம சுவைக்கும் பொழுது பின்னாடி நம்ம வந்து நம்ம வெற்றி பெறுவோம், இந்த தோல்வி நிரந்தரமானதல்ல அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட வெளியில வந்துருவோம். ஆனால் காதல் தோல்வி அப்படி இல்லை, அது மிக பெரும் ஒரு இம்பேக்டை கொடுக்கும், அது ஒரு பெரிய அடியை கொடுக்கும். அதுலேருந்து வெளிவருவது என்பது வந்து ரொம்ப சாதாரணமான விஷயம் அல்ல. தாடி வளர்த்து மனசு உடஞ்சி உடம்பு நலிந்து வீணா போனா கூட பெண்கள் வந்து அதை காதலித்து பிரிந்த பெண்கள் வந்து ரெண்டாவது வாய்ப்பை வந்து ஷேவ் பண்றதுக்கு கொடுப்பாங்களா இல்லையான்றதெல்லாம் வந்து சொல்ல முடியாது நம்ம. அந்த மாதிரி என்ன காரணம்னா, இப்போ ஒரு தவப்புதல்வன்ல ஒரு அற்புதமான பாடல், அதாவது ட்ரம்பட் லீடோட ஆரம்பிக்காது, பியூட்டிஃபுல் சாங் அது. Love is fine darling when you're mine, no sun no shine like summer rain, without you dear life is pain, with you my darling all is fine. அதாவது காதல் இருந்துச்சுன்னு சொன்னா எல்லாம் காதலியோட இருந்தா எல்லாம் நல்லா இருக்கும். ஆனா அது வேற விஷயம். ஒரு அற்புதமான சீன பழமொழி இருக்குது, நம்ம முத்தம் கொடுத்தே பசியாற முடியாதுன்ட்டு. வாழ்க்கை என்பது வெவ்வேறு விஷயங்கள் உள்ளடக்கியது. ஆனால் இருந்தாலும் கூட இது கொடுக்குற இம்பாக்ட் என்பது நம்ம கேம்ஸ்ல அடைந்த தோல்விகளை நம்ம ஜஸ்ட் லைக் that தாண்டி வந்து மீண்டும் வெற்றிகளை நோக்கி நகரக்கூடிய மனப்பான்மையை தந்த மாதிரி இது தராது. இதுதான் பெரிய விஷயம். அதுல இருந்து அந்த செட்பேக்ல இருந்து நம்ம விடுதலையாகி வெளியே வர்றது என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். ரெண்டு பேருமே வந்து கவனமா இத்தகைய அந்த ஆதரினால் காதல் செய்வீரே அப்படின்னா ரொம்ப கவனமா செய்யணும். கண்ணாமடான்னு இப்ப ஆனா இன்னைக்கு அது அந்த பாட்டுல தவப்புதல்வன்ல இந்த பாட்டை வந்து சிவாஜி கணேசன் வந்து ஒரு கிளப் சாங் சிங்கரா பாடுவார். அது கிளப்ல போயெல்லாம் பாட்டு பாடுறாங்கன்னு சொல்லிட்டு அது கோவம் வந்து கேரஜாம பிரிஞ்சு போவாங்க. இப்படிலாம் சூழல்கள் இருக்கு. ஆனா இன்னைக்கு அப்படிலாம் இல்லை. இன்னைக்கெல்லாம் வந்து பிரிவு என்பது ஒரே நாள்ல பார்த்து அப்படியே பிரியுது. அதுவும் காதல் தோல்விக்குள்ள வந்துருது. ஒரு கெமிஸ்ட்ரி புக்கு, பிசிக்ஸ் புக்கை கொடுத்து இதை டைம் என்னான்னு கேட்கறது, புக்கை கொடுத்து பரிமாறிக்கிறதுல காதல் வளர்ந்து அப்படியே பிரியுது. எல்லாம் இத்தகைய சின்ன சின்ன சாதாரண சம்பவங்கள் எல்லாம் காதல் என்ற பேரில் வந்து அப்படியே காதல்னு பிரியிற மாதிரிலாம் இப்போ சூழலை நம்ம பார்க்கிறோம். இதெல்லாமே கடந்து இந்த பாடலை நான் ஒரு மூடன் கதை சொன்னான் இந்த பாடலை அற்புதமான செய்திகளை அதில் உள் வைத்திருக்கிறேன். நல்ல கோட்ஸை நான் உங்களுக்கு அதில் கோட் பண்ணியிருக்கிறேன். நாம் வந்து பல பேருக்கான மனிதன். நீங்க அதுதான் அந்த ஃபோக்கஸ்ட் லவ் என்பது. காந்தி வந்து இந்த உலகத்தை முழுமையா நேசித்தார், உலக மக்களை நேசித்தார். அப்ப அந்த ஃபோக்கஸ் என்பது பறந்து விரிந்ததா இருக்குது. அப்படி போகும்பொழுது அந்த அன்பு மிக உயரிய அன்பு. அப்படிதான் காந்தி, புத்தர், இயேசு இவங்களும் தான் காதல் செய்தார்கள். ஆனால் மனிதர்களை ஒட்டுமொத்தமாக நேசித்தார்கள். ஆனா இந்த சிங்கிள் அவுட் பண்ணி நம்ம பண்றோம் இல்லைங்களா, அந்த காதல்ல தான் ரொம்ப சுயநலமும் ரொம்ப தன்னலமும் இருக்கு. இதே சுயநலமும் இதே தன்னலமும் ஏதோ ஒரு வகையில பின்னாடி அவர்களை பழி தீர்த்துக் கொள்கிறது. இப்படி இல்லாம ஃபோக்கஸ்டு, ஒரு சூரியன் ஒரு தாமரைக்கு மட்டுமல்ல, அது அனைத்து மலர்களுக்காகவும் இலைகள் சிறிய சிறிய இலைகளுக்காகவும் அது உதிக்கணும். அந்த கருத்து நீங்க தோல்வி அடைந்தாலும் இருக்கணும். இந்த பாடல் கேளுங்க, இது ஒரு அற்புதமான சுவையை உங்களுக்கு தரும்.
ஒரு மூடன் கதை சொன்னால் என் கதை அதுதான். இது காதல் தெய்வீகம் அடப்போடா. ஒரு மூடன் கதை சொன்னால் என் கதை அதுதான்.
கல்லறையிலே இருக்கின்ற பல சமாதிகள் காதலிலே தோல்வியுற்றவைதான் போலிருக்கிறது. பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவம் நாங்களே, பரிதாபம் நாங்களே. பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவம் மான்களே, பரிதாபம் நாங்களே. ஆலகாலமா விழியா சொல்லடா, காதல் காவியம் வேஷமே. ஒரு மூடன் கதை சொன்னால் என் கதை அதுதான். பிரீத்தி, உன்னை நினைக்க விரும்புகிறேன், நீ விடவில்லை. உன்னை மறக்க விரும்புகிறேன், அதுவும் முடியவில்லை. கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களோ அழகான பெண்களே. கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களோ அழகான பெண்களே. எந்த மடையனோ சொன்னான் சொர்க்கமாம், பெண்கள் உலகமே நரகமே. ஒரு மூடன் கதை சொன்னால் என் கதை அதுதான். இது காதல் தெய்வீகம், அடப்போடா ஒரு மூடன் கதை சொன்னால் என் கதை அதுதான்.